Kadavul Arul TV நேயர்களுக்கு வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வரக்கூடிய ஜாதகம் சரி, இல்லை மக்கள்கிட்ட பொதுவாக வந்து போனால் இது இளமை சொல்லக்கூடிய வாலிபர்கள் ஆச்சுங்களா, அதாவது பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருடைய மனநிலை என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பெண்ணை நேசிக்கிறேன், நான் ஒரு ஆணை நேசிக்கிறேன். இந்த எங்களுடைய காதல் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செட் ஆகுமா அப்படின்ட்டு அது காதலிக்கு முன்னாடியே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. அந்த உருவாக்கக்கூடிய கேள்விகளுக்கு அவங்களே விடையை வந்து எப்படி வந்து பணம் அமைச்சுக்கிறாங்கன்னு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, சரி எனக்கு காதல் வந்து தோல்வி தான் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு மனசுக்குள்ளே எண்ணத்தை போத்திக்கிறாங்க. எனக்கு காதல் எந்த இடத்துல இருந்தாலும் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து ஒரு குறிக்கோளாக இருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு இடையிற்கும் வந்து பார்த்தீங்கன்னா எது வந்து பார்த்தா ஒருத்தர் காதல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தோல்வி தான் அப்படின்னு எண்ணத்தை பதிக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு பெண்ணை போய் நேசிச்சிருப்பார், அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பணம் காதல் மலர்ந்துருக்கும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இவருடைய சொல்லு அந்த பெண்ணுக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம், இல்லை அந்த பொண்ணுடைய சொல்லு இவருக்கு பிடிக்காம கூடி போயிருக்கலாம். மொத்தத்தில் வந்து போனால் ரெண்டு பேரும் நல்லா சின்சியராக வந்து போனால் ஒருத்தர் நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லைன்ட்டு வந்து போனால் ரெண்டு பேருமே வந்து போனால் விருப்பத்துக்கு அமைப்புகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு இடையூறுகள் வந்து அவங்கள வந்து பிரிக்கக்கூடிய தோரணை அமைப்புகள் வந்துருச்சுன்னா அப்போ யார் மேலே வந்து தவறு, என் மேலே தவறா, அதாவது அந்த பெண்ணு மேலே தவறா, இல்லை என் மேலே தவறா, இல்லை அந்த ஆண் மேலே தவறா அப்படின்னு ஆண்கள் பெண்ணை வந்து குறை சொல்வதும் பெண்களை ஆண்கள் குறை சொல்வதும் இப்படியே வந்து இந்த ஜெனரேஷன் இப்போ சமயத்தில் போயிட்டுருக்கு. சில பேர் என்ன பண்ணுறாங்க, நான் காதலை ஜெயிச்சிட்டேன், நான் வந்து காதல் திருமணம் பண்ணி எங்கள் குடும்ப சம்மதத்தோடு, அதாவது இருத்தார் வீட்டாரும் அமைப்போட வந்து பணம் எங்களுக்கு வந்து பணம் காதல் பூர்த்தியாகி அவங்களுடைய சம்மதத்தோடு எங்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படி சொல்லக்கூடிய நபர்களும் வந்து பணம் நம்ம சந்திக்கிறோம். சரி, இப்போ திருமணம் அதை காதல் சம்மந்தப்பட்ட ஒரு வாய்ப்பினை யார் யாருக்கு எப்படி எப்படி அமையப் போகிறது, எந்த காலகட்டத்தை அமையும், அந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு சுபட்சமாக இருக்குமா, இல்லை அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் தோல்வியில் முடியுமா அப்படின்னு நீங்கள் தான் நிர்ணயம் பண்ணுறீங்க? கிடையாது. அப்போ யார் நிர்ணயம் பண்ணணும்? உங்களுடைய நம்மளுடைய பிதையை பார்க்கும். அதாவது வந்து கேட்டிங்கன்னா எந்த ஒரு விஷயம் நம்ம எடுத்தாலும் அதுக்கு கிரகத்தோடைய சப்போர்ட்டு தேவை. அதாவது அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் நம்ம பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, காலம் நேரம் பார்த்து ஒரு முடிவை எடு.
உனக்கு அதுக்கு வாய்ப்பினை அந்த ஜாதகம், உங்களுடைய பிறப்பின் ஜாதகம் அல்லது தசாநாதன் புத்திநாதன் சொல்லக்கூடிய இந்த வகையில் வரக்கூடிய கிரகத்துடைய தசைகளும் கிரகத்துடைய புத்திகளும் அதோடைய தன்மைகளை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் மாறி வசந்தங்கள் கூடி வர உங்களுடைய ஜாதகப்படி காதலுக்கு சொல்லக்கூடிய நம்ம முன்னோர்கள் 3 கிரகங்களை எடுத்து வச்சுருக்காங்க. என்னென்ன கிரகங்களை எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் கிரகமான நமக்கு அனைத்து செல்வங்களும் வாரி வணங்கி தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவானை ஒரு வந்து பார்த்திங்கன்னா அவர் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தை வலுவாக இருந்தால் அவங்களுக்கு பல வகையில் நன்மைகள் வந்து சேரும் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது காதலுக்கு முதல் காரகத்துவம் அமைஞ்சிருக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானே. சரி, சுக்கிர பகவான் மட்டும் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் போதுமா? அதுக்கு சப்போர்ட்டு வேணாமா? அப்போ ஒரு கிரகத்துடைய சப்போர்ட்டு மறு கிரகத்துக்கு கொண்டாடணும். அப்போது சுக்கிரன் என்பது யார் அப்படின்னா அசுரருடைய குருவாக அமைகிறார். அப்போ அசுர குருவுக்கே அந்த வலுவை இருக்க போகும்போது தேவகுரு மட்டும் சும்மா லேசான ஆளா? நீ ஒரு பக்கம் பவரை கொடு, அந்த பவரை நான் அதிகப்படுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி யார் வரா? உங்கள் ஜாதகத்தில் யார் அமைப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா குருவோட அமைப்பு நல்லா இருக்கணும் ஆச்சுங்களா? அப்போ அந்த குரு அடுத்தபடியாக நான் காதலை நிலைநாட்ட போகிறேன், உன் காதலாச்சு தோத்துரும், ஆனால் என் காதல் ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை இருக்குது. ஒருத்தருக்கு காதல் தோல்வி அடையுதுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். பார்க்க பார்க்க அதுலேயே உங்களுக்கு பரிகாரம் வந்து சேரும். ஒருத்தருக்கு காதல் வெற்றி அடைஞ்சிருச்சு, அவர் அந்த இடத்த வந்து தக்க வச்சுக்கணும். அதுக்கு என்னன்னா அதுக்கும் பரிகாரம் உண்டு ஆச்சுங்களா? இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட காதல் அமையும், அந்த காதல் எந்த காலகட்டத்தில் அமையும் ஆச்சுங்களா, எந்த தசாநாதன் என்ன புத்தி அமைப்புகள் வரப்போகும்போது அமையும் ஆச்சுங்களா, அந்த காதல் தோல்வியில் முடியுமா அல்லது வெற்றியில் முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
ரிஷபராசி நேயர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, காதல் பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரங்க ஆணுடைய அமைப்பாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆணுடைய அமைப்பு இருந்தால் பெண்ணை நேசிக்கிறதும், பெண் அமைப்பு அதாவது சுக்கிரன் வலுவாக இருக்கணும் ஆச்சுங்களா. சுக்கிரன் எந்த ஜாதகத்தில் வலுப்பெறுகிறாரோ அந்த ஜாதகம் நிச்சயம் காதல் பண்ணுவார்னா பண்ணுவாங்க. அது சொல்லவே வேணாங்க. இந்த சுக்கிரன் அமைப்புள்ள ரிஷபராசி நேர்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க காதல் பண்ணுவாங்கன்னா நிச்சயம் காதல் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த காதல் தான் அவங்களுக்கு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையே நல்லபடியாக அமைச்சு கொள்ளணும்னு எண்ணங்கள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும் ஆச்சுங்களா. ஒரு பெண் துணை, ஒரு ஆணுக்கு ஒரு பெண் துணை, ஒரு பெண்ணுக்கு ஆண் துணை. அப்போ எப்படிப்பட்ட ஆண் துணை எப்படிப்பட்ட பெண் துணை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த ரிஷப ராசி நபர்கள் ஐந்தாம் பாவம் சொல்லக்கூடிய பாவம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க வந்து போனால் ஐந்தாம் பாவம் கன்னி பாவம். அப்போ புதனுடைய ஆதிக்கம். அப்போ அந்த புதனுடைய ஆதிக்கம் என்பது தான் அந்த காலத்துல இந்த காலத்து வரைக்கும் சொல்லியிருக்காங்க. புதன் என்பது இளவரசன். அப்போது இவர் வரக்கூடிய ஆணுக்கு பெண் வந்தாலும் சரி பெண்ணுக்கு ஆண் வந்தாலும் சரி, அவங்க அவங்க கண்ணுக்கு இலவசனாகவும் இலவசியாகவும் கண்ணுக்கு தெரிவாங்க. அப்போ இலவசனாக கண்ணுக்கு தெரியக்கூடிய பெண் எப்படி வந்து போனால் காதல் வந்து தோல்வி அடைய முடியும்? வெற்றி தானே முடியும். சரி, ஒரு காலகட்டத்தில் ஒரு வேலையில் தவறதாக என்னுடைய வாக்குகள், அதாவது பெரும்பாலும் வந்து ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வந்து பக்கம் பக்கம் இருந்து பேசி பழகி அவங்க வந்து பல மனசை ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சக்கூடிய தன்மை கூடியகள் வர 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 என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஈகோ பிரச்சனை வந்துடும். எல்லாத்துக்கும் எல்லா ராசிக்காரங்களுக்குமே ஒரு ஈகோ பிரச்சனை அப்பப்போ இருக்கும். ஒரு கொஞ்ச நாள், அதாவது முதல்ல காதலிக்க போகும்போது வந்து அந்த பெண்ணு வந்து எந்தெந்த இடத்துல இருக்காங்க அந்த இடத்த எல்லாமே அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க ஆச்சுங்களா. அதே பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமாக ஃபாலோ பண்ணுவாங்க ஆணை ஆச்சுங்களா. ஆண்களாச்சு வெளிப்படையாக ஃபாலோ பண்ணி ஜெயிப்பாங்க, பெண்கள் மறைமுகமாக வந்து ஃபாலோ பண்ணி ஜெயிப்பாங்க ஆச்சுங்களா. அப்போது அந்த ஜெயிச்சு அவங்களுடைய காதலை வந்து பூர்த்தி அடைஞ்சு அந்த காதல் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் மனசு வந்து பல பரிமாறிக்கொண்டு பல வருடங்கள் கலந்ததுக்கப்புறம் உரிமை அதிகமாயிரும். அந்த உரிமை அதிகமானால் என்ன ஆகும்? அக்கறை வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய பேச்சுகள் ஆரம்பத்தில் தயங்கி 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 பேசக்கூடிய வார்த்தைகள் அதுக்கப்புறம் போக போக என்ன கேட்டிங்கன்னா சகஜமாகி போயிடும். அப்போ அந்த சகஜமாக பேசக்கூடிய வார்த்தைகள் ஏதாவது ஒரு வார்த்தை அவங்க முடன்பாராக பேசிட்டாங்கன்னா உடனே என்னாகும், ஈகோ பிரச்சனை வந்துடும். நீ இப்படி பேசிட்ட எனக்கு செட் ஆகாது, நான் வந்து உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு விலகி வரக்கூடிய தன்மை கொடுத்துரும்.
ஏன்னா புதன் நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். ஆச்சுங்களா? அப்போது புதனுடைய தன்மை ரிஷபராசி நபர்கள் ஜாதகத்தில் சுக்கிர பலனும் அதுமாரி புதனுடைய பலமும் அவங்களுக்கு எந்த அளவுக்கு இணையாக இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சுக்கிரன் என்பது ஜாதகர், ஐந்தாம் பாவம் என்பது புதன். அப்போது கன்னி, அப்போ அந்த புதனுடைய ஆதிக்கம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். ஆச்சுங்களா? இந்த ரெண்டுமே கெடக்கூடாது. கெட்டுட்டால் அவங்களுடைய பேச்சுகள் ஆச்சுங்களா கொஞ்சம் முடன்பாடாக இருக்கும். சரிங்க. இப்போது ஒருத்தருக்கு கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தை வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு கன்னி ரிஷப லக்னக்காரங்க வாக்குஸ்தானம் எது அப்படின்னா மிதுனம். புரியுதுங்களா? ரிஷப லக்னம் வாக்குக்கு அதிபதி யார்? புதன். அதே மாதிரி அஞ்சுக்கு அதிபதி யார்? புதன். இப்போ ரெண்டுமே எப்படி இருக்கும்? நல்ல பவராக இருக்கும். இப்போது லக்னம் வந்து ரிஷப லக்னம், வாக்கில் வந்து ராகு போய் உட்காந்துட்டார். அப்போது புதன் வந்து பணம் ஆட்சி பெற்று உட்காந்துருக்கார். எங்கே? ஐந்தாம் பாவத்தில் புதன் ஆட்சி, ராகு ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்கார். யாரோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு? மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார். எப்படி இருக்கும் பேச்சுகள்? எப்படி இருக்கும்? நாடையிலும் ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாக்குத்தன்மை அவங்களுக்கு சரீரம் கொடுக்காது, சகிப்புத்தன்மையாக கொடுத்து விடும். அப்போ நான் நல்லவன்னு பார்த்தவன் நீ நான் வந்து படம் விரும்பினேன், ஆனால் உனக்குள்ளே இப்படி கேரக்டராக இருக்குன்னு நான் இப்போ தான் போக போக தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு நீ ஒத்து வர மாட்டே அப்படின்னு உங்களை மறக்க வைக்கக்கூடிய தன்மை அந்த பெண்ணிடம் இருக்குன்னா இருக்குது. ஏன் அந்த பெண்ணிட்ட இருக்குது அப்படின்னா புதனுடைய ஆதிக்கம் அந்த பெண். புரியுதுங்களா? சரி, இப்படிப்பட்டவங்களுக்கு, அதாவது பிரிவினை வந்துருச்சு, இப்படிப்பட்டவங்களுக்கு எப்படிப்பட்ட பரிகாரங்கள் பண்ணால் காதல் வெற்றி கொள்ளலாம் பார்க்கலாமா? சரி, இப்போ இந்த ரிஷப ராசி நேர்களுக்கும் அல்லது ரிஷப லக்னம் சம்மந்தப்பட்ட அமைப்புள்ளவங்களுக்கும் காதல் வெற்றி பெற வேண்டும், காதல் தோல்வி அடைஞ்சிருச்சு அல்லது காதலை நான் வெற்றி பெற்றுட்டேன், அந்த வாழ்க்கை நான் நிரந்தரமாக நிற்க வேண்டும். அதாவது தோல்விக்கு மட்டுமல்ல, வெற்றி பெற்ற ஜாதகர்களுக்கும் இந்த பரிகாரம் பொருந்தும். ஆச்சுங்களா? எங்கள் அப்பா அம்மா சம்மதத்தோட, எங்கள் வீட்டார் சம்மத, அதாவது ரெண்டு வீட்டார் சம்மதத்தோட எங்களுக்கு திருமணம் அமைஞ்சிருச்சு. ஆனால் அமைஞ்ச வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா? இருக்குது. நான் காதலிச்சிட்டே இருக்கேன், வருஷங்கள் போயிட்டு தான் இருக்குது, ஆனால் அந்த பெண்ணு எனக்கு எந்த வகையிலையும் எனக்கு பிடிமானம் கொடுக்க மாட்டேங்குது.
அதேமாதிரி பெண்ணு, நான் வந்து காதலிச்சிட்டேன், ஆனால் நான் விரும்பின பையன் எனக்கு எந்த வகையிலும் எனக்கு வந்து பணம் பிடிமானம் கொடுக்க மாட்டேங்கிறார். இந்த திருமணம் பற்றி பேசினாவே ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தட்டி தட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கிறார். ஆனால் நான் உன்னை விரும்புகிறேன் விரும்புகிறேன் விரும்புகிறேன்னு சொல்கிறாரு, நல்லா பேசுகிறாரு, நல்லா பழகுறாரு, ஆகிற நீ நான் கேட்குறதெல்லாம் எனக்கு வாங்கி கொடுக்குறாரு. அதுமாதிரி நானும் கேட்குறதெல்லாம் அவருக்கு வாங்கி கொடுக்குறேன். ஆனால் திருமணம் பற்றி மட்டும் பேசினா மட்டும் விலகி விலகி போயிடுறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் சில பேர் இருக்கிறாங்க. திருமணம் ஆயிடுச்சு, காதல் திருமணம் ஆயிடுச்சு, பெற்றவங்களுடைய சம்மதத்தோடு எங்களுக்கு ஆயிடுச்சு, ஆனால் ஒரு பிடிமானம் இல்லை. காதலிக்க போகும்போது நல்லா இருந்தா, காதலிங்க உரிமையோடு நான் வந்து பணம் அமைச்சிருக்க போகும்போது அந்த உரிமையை அதிகப்படுத்திட்டு என்னையை வந்து வெறுக்க ஆரம்பிக்கிறான். நான் காதலிக்கப்போ என்னென்ன வார்த்தைகள் நான் சொன்னனோ அந்த வார்த்தைனா எனக்கு தேனாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் பேசுங்க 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 சொல்லி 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 நீ வந்து இப்போ உற்சாகப்படுத்தின என்னுடைய காதலி மனைவியானதுக்கப்புறம் நீ பேசவே வேணாம், குடும்பத்தை மட்டும் பாரு, மற்றெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியே என்னை அவாய்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே எப்படிப்பட்ட பரிகாரங்கள், எந்த தெய்வத்தை பிடிச்சால் நம்ம காதல் வெற்றியடையும், அதை காதல் பண்ணி திருமணமான தம்பதிகள் எப்படி வெற்றி பெற முடியும் தெரிஞ்சுக்கலாமா? ரிஷபராசி காதல் வெற்றி பெற, காதலிச்சு தம்பதிகள் வெற்றி பெற அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் கண்ணன் ராதை ஜோடியாக இருக்கக்கூடிய படத்தை ஆச்சுங்களா. உங்களுடைய 9ஆம் பாவம் சொல்லக்கூடியது மகரம், சனியோடைய ஆதிக்கம். அந்த சனியோடைய மரம் வன்னி மரம். வன்னி மரத்தில் பலகை செய்து அல்லது வன்னி மர குச்சியை ஆச்சுங்களா, நல்லா வளைஞ்ச குச்சியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து பணம் காதல் சின்னம், அதில் வந்து என்னென்ன சின்னங்கள் பதிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரட்டை கிளி உள்ள சின்னம், இரட்டை மீன் உள்ள சின்னம், இரட்டை அன்னம் பறவைகள் உள்ள சின்னம், சின்ன சின்ன சிம்பிள்கள் அதில் வந்து பதிக்கணும். பதிச்சு ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் அந்த குச்சியை, அதாவது குச்சியில் வந்து வளைஞ்ச குச்சியில் நல்லா இது பண்ணி அந்த சிம்பிள் சொல்லக்கூடிய அன்னப்பறவை, பச்சை கிளி ஆச்சுங்களா, இரட்டை கிளி, ஆக இரட்டை மீன், இப்படி சிம்பிள்களாக பதிச்சு. இல்லை சார் எனக்கு பலகையே கிடச்சிருச்சு அப்படின்னா பிரச்சனையே இல்லை. பலகையானா அந்த பலகையில் வந்து ராதை அக்கறை வந்து கண்ணன் படத்தை வந்து படம் ஜோடியாக வைத்து ஆச்சுங்களா. நீங்கள் உங்கள் யாரை உங்களை வெறுத்து ஒதுக்குனாங்களோ, இப்போ பொதுவாக இப்போ நான் சொன்ன மீறி காதலிக்கிற ஒரு பையன் என்னைய வெறுக்கிறான் அப்படின்னா அந்த பெண்ணு இந்த ராதை படத்தை கண்ணன், ராதை கண்ணன் படத்தை ஆச்சுங்களா, வன்னி மரம் அதில் பலகை அல்லது நல்லா வளைந்த குச்சியில் நான் சொன்ன சிம்பிள்களை அங்கே வந்து இது பண்ணி அவங்க வழிபட்டாங்கனால் ஒரு வெற்றி அடையும். சரி, அதோட என்ன பண்ணணும்? ராதை கண்ணன் படத்தை வெள்ளியில் வந்து வெள்ளி காசில் பதிக்கணும். ராதை கண்ணன் படத்தை வெள்ளி காசில் பதிச்சு அந்த வெள்ளி காசோடு சேர்த்து 48 நாள் ஒரு மண்டலம் பூஜை அவங்க பண்ண பண்ண காதல் வெற்றியடையும். காதலிச்சு திருமணமான தம்பதிகள் ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்திவிடும். அவங்களுக்குள்ள எந்த ஒரு பிரிவினை வராது. விட்டு போன காதல் மீண்டும் தொடரும். திருமணமான காதல் அதிகமாக நேசிக்கக்கூடிய தன்மை இந்த படத்து மூலமாக, இந்த பூஜை மூலமாக உங்களுக்கு நிறைவேறும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.